வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ஊருக்கே படியளந்த கேப்டனின் சகோதரர் மதுரையில் இப்படி ஒரு தொழில் செய்து வருகிறார். இது பார்ப்போருக்கு மிகப்பெரிய ஒரு கண்கலங்க வைத்துள்ள ஒரு வீடியோ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். விஜயகாந்த் அவர்கள் கடந்த டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி மரணமடைந்து போனார். இவருடைய மரணம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் உலுக்கியதுனே சொல்லலாம். நிறைய திரைப்பிரபலங்கள் முதல் கட்சி தலைவர்கள் வரை இவருக்கு நிறைய பேர் அஞ்சலி செலுத்தி வந்தாங்க. இந்த நிலையில விஜயகாந்த் அவர்களை பத்தி நிறைய செய்திகள் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த நிலையில விஜயகாந்த் அவர்கள் மதுரையில் அவங்களுடைய கூட பிறந்தவர்கள் யாரார், அவங்க இப்போது என்ன செஞ்சுட்டு வராங்க அப்படிங்க அவங்களுடைய தற்போதைய நிலை வெளியாகி உள்ளது. வாங்க என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கலாம். விஜயகாந்தின் பூர்வீகம் மதுரை. அவருடைய உடன் பிறந்தவர்கள் குறித்து தகவல் தான் தற்போது இணையதளத்தில் அதிகமாக வைரல் ஆகி வருகிறது. மக்கள் மத்தியில் என்றென்றும் கேப்டனாக திகழ்ந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். இவர் நடிகர், அரசியல்வாதி என்பதை தாண்டி ஒரு நல்ல மனிதர் என்பது என்றே சொல்லலாம். புரட்சி கலைஞர் என்று பலராலும் அழைக்கப்பட்டது. தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியிலும் நடிக்காத ஒரே நடிகர் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தான். ஏழை மக்கள் கஷ்டப்படுவார்கள் என்றாலே உடனே முதல் ஆளாக போய் உதவி கேட்டு வருவார்கள் என அனைவருமே சமமாக பார்த்து அவர்களுக்கு உணவளித்து மகிழ்ந்தவர் தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். வளரும் கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்து உதவியவர். இப்படி பல உதவிகளை செய்து இவர் தேமுதிக என்ற கட்சியை துவங்கி அரசியலில் குதித்தார். மேலும் கடந்த சில ஆண்டுகளாகவே விஜயகாந்த் அவருடைய உடல்நலம் குறைவின் காரணமாக சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலும் விலகி சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த மாதம் விஜயகாந்த் அவர்களுக்கு இருமல் சளி அதிகமாக இருந்ததால் மூச்சு விடுதலில் சிரமம் ஏற்பட்டிருந்தது. இதனால் இவரை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சையும் அளித்து வந்தாங்க. இப்படி ஒரு நிலையில நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கடந்த வாரம் சிகிச்சை பலனின்றி காலமாகியிருந்தார். அவர் மறைவிற்கு பல்வேறு அரசியல் பிரபலங்களும் திரைப்பிரபலங்களும் இரங்கல் தெரிவித்து வந்தாங்க. பின்பு விஜயகாந்த் உடல் சென்னை சாலி கிராமத்தில் உள்ள அவரது வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. நிறைய திரைப்பிரபலங்கள் முதல் அரசியல் கட்சி தலைவர்கள் வரை நிறைய பேர் இவங்களுக்கு அஞ்சலி செலுத்தி வந்தாங்க. விஜயகாந்தருடைய சினிமா பயணம் கேட்டாலே ஆரம்பத்துல ஒரு சில திரைப்படங்கள்ல நடிச்சு எந்த திரைப்படமுமே அவருக்கு ஓடாத காரணத்தினால் அவருக்கு தொடர்ந்து கருப்பா இருக்கிறதுனால அவரை ரொம்பவே கேவலப்படுத்தினாங்க. சாப்பிட்றது கூட சாப்பிட விட மாட்டாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான நிலையில ரொம்பவே வறுமை நிலைக்கு கீழே தள்ளப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் எப்படியாவது நம்ம இந்த சினிமாவில் சாதிக்கணும் அப்படின்னு விடாமுயற்சியாக வந்து விஸ்வரூபம் வெற்றி கண்டவர் தான் நம்ம விஜயகாந்த் அவர்கள். தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சு மக்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லி மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பிரபலம் அடைந்தாரு நம்ம விஜயகாந்த் அவர்கள். தொடர்ந்து இவர் திரைப்படங்கள் வந்தாலே ரஜினி, கமல் திரைப்படங்கள் கூட ரிலீஸ் பண்ணுவதற்கு சற்று தயங்குவாங்களாம். அப்படி இவருடைய மக்கள் மத்தியில இவருக்கு மிகப்பெரிய ஒரு ரசிகர் கூட்டமே இருந்துச்சுன்னே சொல்லணும். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில ஃபேமஸான ஒரு நடிகர்னா அது விஜயகாந்த் அவர்கள் தான். தொடர்ந்து இவர் நிறைய பணிகளை செய்து வந்தார். புது புது இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினாரு, டைரக்டர் அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு வெற்றியும் கொடுத்தாரு. சினிமாவில் இவங்க எப்படியாவது பொழைச்சிக்கிறணும் அப்படின்னு நான் நிறைய சேரு நம்பி வந்தவங்களுக்கு யாருமே கைவிடாம ஒரு தூக்கி விட்டோன்னே சொல்லலாம் விஜயகாந்த் அவர்களை. அங்கு அப்போது பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்றிருந்தார். நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்ற போது நடிகர் சங்கம் கடனாக இருந்தது. அந்த கடனை எல்லாம் ஒட்டுமொத்தமாக கலை நிகழ்ச்சி மூலம் கலை நிகழ்ச்சிகள் நடித்து ஒட்டுமொத்த சினிமா துறைகளுக்கும் அந்த கடனை பூரா அடைச்சாராம் நடிகர் சங்க கட்டிடத்தின் மூலமாக. இந்த நிலையில தொடர்ந்து அவர் சிகிச்சை பெற்று வந்து உடல்நலம் சரியில்லாமல் கடந்த 8 வருடங்களாக விஜயகாந்த் அவர்கள் வீட்டிலே ஓய்வு பெற்று வந்த நிலையில திடீரென மரணம் அடைந்து போனது ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சி அடைத்துள்ளது. அப்போது இரங்கல் தெரிவிக்கும் போது தொண்டர்கள், ரசிகர்கள், பொதுமக்கள் எனரும் பலருமே கூட்டம் கூட்டமாக வந்து அஞ்சலி செலுத்தி வந்தாங்க விஜயகாந்த் அவர்களுடைய உடலுக்கு. விஜயகாந்தின் இறப்பு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் புரட்டி போட்டே இருந்தது. விஜயகாந்தின் உடல் அரசு மரியாதை உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இவருடைய மறைவு இந்திய அளவில் பெரும் பாதிப்பையும் ஏற்படுத்தியது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஏராளமான மக்கள் நேரில் சென்று விஜயகாந்தின் நினைவிடத்தில் அஞ்சலிக்காக செலுத்தி வராங்க. இந்த நிலையில விஜயகாந்தின் உடன் பிறந்தவர்கள் தொழில் குறித்த தகவல் தான் தற்போது இணையதளத்துல அதிகமாக வைரலாகி வருகிறது. விஜயகாந்த் மதுரையில் பிறந்தவர். இவருடைய தந்தை ரைஸ் மில் உரிமையாளர். இவருக்கு சிறு வயதிலிருந்தே சினிமா மீது ஆசை இருந்ததால் சென்னைக்கு வந்து தன்னுடைய திறமையை நிரூபித்து சினிமாவிலும் வெற்றி கண்டார். இவருடன் பிறந்தவர் 11 பேர், 6 ஆண் குழந்தைகள், 6 பெண் குழந்தைகள். விஜயகாந்த் சென்னையில் சென்று செட்டில் ஆனதால் அவருடன் பிறந்தவர்கள் வெவ்வேறு பகுதிகளில் குடும்பத்துடன் செட்டில் ஆகிவிட்டாங்களாம். விஜயகாந்த் அவர்கள் சம்பாதித்த பணத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்திருந்தார். ஆனால் குடும்பத்திற்கு என்ன உதவி செய்திருக்கார் என்ற கேள்வியும் எழுப்பி வருது. மேலும் மதுரையில் இருக்கும் விஜயகாந்தனுடைய பூர்வீக வீட்டில் தற்போது விஜயகாந்தின் தம்பிகளான பால்ராஜ், செல்வராஜ் தங்களுடைய குடும்பத்துடன் வசித்து வராங்களாம். விஜயகாந்தின் சகோதரர் தம்பி செல்வராஜ் மதுரையில் பிளாஸ்டிக் பொருள் வியாபாரம் செய்து வருகிறார். அதோடு விஜயகாந்த் சென்னையில் செட்டில் ஆனதால் இவர் தன்னுடைய பூர்வீக வீட்டை செல்வதை நிறுத்தி கொண்டாராம். எப்போது ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு மட்டுமே குடும்பத்துடன் சென்று வருவாராம். இப்போது அவங்களே அவங்க பேட்டியில சொல்லியிருக்காங்க, விஜயகாந்த் அவர்கள் தொடர்ந்து நாங்க முன்னெல்லாம் கட்சியில இருக்கும்போதெல்லாம் எனக்கு உதவி செஞ்சிருக்கான். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நாங்க போய் கேட்கறோம் இல்லை, நாங்க அவர் நல்ல நிலைமைக்கு போனனால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால எங்கள் அண்ணன் என்ன செய்த உதவி ஊருக்கே தெரியும் அப்படின்னு அவர் கண்ணீர் மல்க அந்த வீடியோல பேசியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.